நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் அற்புதம். நான் பெங்களூரை சேர்ந்த நளினி நவீன். பகவத் தர்ம நிகழ்ச்சிகள் மற்றும் வகுப்புகள் அனைத்திலும் நான் தொடர்ந்து பங்கேற்பதன் விளைவாக என் துன்பம் முற்றிலும் நின்றுவிட்டது. இதற்கு முன் நடந்த எந்த ஒரு சம்பவம் தொடர்பான முன் சுமந்து செல்லுதல் இல்லை. ஒப்பீடு நின்றுவிட்டது. மோதல்களும் குழப்பங்களும் பெரிய அளவில் குறைந்துள்ளன. கடந்த காலமோ அல்லது நிகழ்காலமோ ஒருவர் செய்யும் செயல் மூலம் நான் காயப்படுவதில்லை. எல்லா விதமான காயங்களும் அழிக்கப்பட்டு விட்டன. அது தொடர்பான குற்றச்சாட்டுக்கள் அல்லது தாக்கம் அந்த சம்பவத்தில் அல்லது அந்த நபரின் மீது இல்லை. குற்ற உணர்வு முற்றிலுமாக நீங்கியது. என் பயமும் நீங்கியது. தேவையற்ற எண்ணங்கள் முற்றிலும் நின்றுவிட்டன. எண்ணங்கள் சில சமயங்களில் எழுகின்றன, ஆனால் அவை செயல்பாட்டு எண்ணங்கள் மட்டுமே. பெரும்பாலான நேரங்களில் நான் அமைதியாக இருக்கின்றேன். உள்ளுக்குள் நான் அமைதி மற்றும் மகிழ்ச்சியால் நிறைந்திருக்கின்றேன். தெய்வீக பிரசன்னம் அகத்திலும் வெளியிலும் வலுவாக உணரப்படுகின்றது. இந்த அற்புதமான முக்தி நிலைகளை எனக்கருளிய ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவானுக்கு நான் என்றென்றும் நன்றியுள்ளவனாக இருக்கின்றேன். மிக்க நன்றி ஸ்ரீ பரம்ஜோதி. அனந்த கோடி தன்யவாத் ஸ்ரீ பரம்ஜோதி.